பிறவி இல்லாமல் செய்து கொள்கிறவன் கெட்டிக்காரன் ஆனால் பிறவி இல்லாமல் செய்கிறவன் யார் தெரியுமா சிவபெருமான் உருவனே என்ன காரணம் அவனுக்கு தான் பிறவி இல்லை அப்புறம் எல்லா சாமியும் பிறக்கும் இறக்கும் பிறக்கிற சாமி இறக்குற சாமியை சேர்ந்தோம்னா நாமும் பிறக்கணும் இறக்கணும் பிறக்காத சாமியை சேர்ந்தோம்னா நாமும் பிறக்க மாட்டோம் மாய பரப்பருக்கும் மன்னன் அடி போற்றியோடு இதில் விளங்குதா ஆகையினாலே பிறவி இல்லாமல் செய்கின்றவன் செவ்வொருவார் ஒருவனே அந்த திருவாத உருளியின் புராணத்திலே கடவுன்மா முனிவர் பாடுறார் திருவாத ஊரடிகள் மாணிக்கவாதர் புராணத்திலே கடவுன்மா முனிவர் பாடுறார் எப்படி பாடுறாரு தெரியுமா இப்படி ஆடுறாங்கல்ல இல்லை நடராசர் இப்படி ஆடுறார்ல இந்த குறிப்பை பாருங்க இந்த கம்பீரமான இந்த பார்வையும் இந்த அபிநயமும் எதை குறிக்க தெரியுமா நல்ல கவனமாக கேட்கிறீங்களா இந்த கம்பீரமான பார்வையும் இந்த குறிப்பும் அபிநயமும் எதை குறிக்கிறது தெரியுமா பிறவிய ஒழித்து முத்திய கொடுக்கறதுக்கு நான் தான் கெட்டிக்காரன் என்று காட்டுதான் அந்த அந்த நடனம் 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 நன்னும் பிறவி ஒழித்து இருக்கு நலஞ்சீர் முத்தி கொடுப்பதற்கு என்னும் சமய கடவுளரில் யானே வல்லன் என பதமேல் வண்ணந்துகள் போர் களல் நன்னும் பிறவி ஒளித்து உயிர்க்கு நலஞ்சேர் முத்தி கொடுப்பதற்கு எண்ணும் ஜமய கடவுடரில் யானே வல்லன் என பதமேல் வண்ணந்துகள் ஒரு கடல் அணிந்து மதுகை கொடியும் நம்பிகை கண் காண நடம் செய்வான் செய்வானந்த பெருந்திருக்காள் ஊரடியில் ஒரு